நேற்றோடு 16வது சட்டமன்றம் 5 ஆண்டுகள் வேதனையோடு நிறைவு செய்திருக்கிறது. ஒரு வகத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். அப்பாடா, இந்த ஒரு குடும்ப கொடுங்கோல் வாரிசு சர்வாதிகார ஆட்சியிலிருந்து நமக்கு ஒரு தற்காலிகமாக விடுதலை கிடைத்திருக்கிறது. இனி அடுத்த சட்டமன்றம் 17வது சட்டமன்றம் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் சாமானியர் விவசாயிகளுடைய தோழர் ஒட்டுமொத்த உலக தமிழருடைய ஒரே நம்பிக்கை ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மலர்வதற்கு மக்கள் இன்றைக்கு உறுதியேற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த 5 ஆண்டு காலம் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் சட்டம் ஒழுங்கை பற்றி பலமுறை சட்டமன்றத்திலே ஆதாரத்தோடு புள்ளி விவரங்களோடு எடுத்து வைத்தார்கள். தீர்வு காண வேண்டிய முதலமைச்சரோ அதை கவனத்திலே கொண்டு அதற்கு தீர்வு காணுவதற்கு பதிலாக அந்த நிகழ்வுகளெல்லாம் ஆதாரத்தோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் வாதத்தை முன்வைத்தார்கள். முதலமைச்சர் நினைத்திருந்தால் அதை தீர்வு காண முடியும். ஆனால் எதுவுமே நடக்காததை போல அவர் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு தான் முயற்சித்தார்கள். அதற்கு பிறகு விலைவாசி உயர்வை பற்றி சொன்னார்கள், பாலியல் வன்கொடுமை பற்றி சொன்னார்கள், சொத்து வரி உயர்வை பற்றி சொன்னார்கள், மின்சார கட்டண உயர்வை பற்றி சொன்னார்கள். இந்த அரசனுடைய ஒரு மக்கள் விரோத போக்கை அப்பட்டமாக சட்டமன்றத்திலே படம் பிடித்து காட்டினார் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர். ஆனால் முதலமைச்சர் என்ன செய்தார்? நேரலையை துண்டித்தார். அது மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக. அவர்கள் பேசுவது நேரலையிலே மக்களிடத்தில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஆக ஜனநாயகம் என்பது ஆளுகிற கட்சி எதிர்கட்சி இரண்டு பக்கமும் சரி சமமாக நாம் மக்களிடத்திலே கொண்டு செல்கிற போதுதான் அது உயிர் பெறும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அறியாத ஒன்றுமல்ல. ஆனால் தன் அரசின் மீது இருக்கிற குறைகள், இயலாமைகள், நிர்வாக குளறுபடிகள் இன்றைக்கு கூட தலைப்பு செய்தியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மாண்புமிகு நீதியரசர்கள் இன்றைக்கு மூத்த அமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்திலே இன்றைக்கு அமலாக்கத்துறையினுடைய ஆதாரங்களை வைத்துக் கொண்டு ஊழல் செய்திருக்கிறார் என்று நீதிமன்றமே இன்றைக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு அவல நிலையிலே இருக்கிறது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் மிக திறமையாக எதுவுமே நடக்காததை போல 525 வாக்குறுதிகளை செய்யாததை எல்லாம் செஞ்சதை போல ஒரு தோற்றம், மக்கள் இவ்வளவு கண்ணீர் வெடிக்கிறார்களே அதையெல்லாம் மூடி மறைக்கின்ற விளம்பர வெளிச்சம், குடும்ப ஆதிக்கத்தை இன்றைக்கு அவர் வேரூன்ற செய்திருக்கிற சாணிக்கத்தனம், அதை மக்களிடத்தில் மறைக்கிற அந்த மதிநுட்பம், அதிலே முதலமைச்சர் முதன்மையாக இருந்தார். ஆனால் மக்கள் மீது அக்கறையோடு அவர் என்ன செய்தார் என்றால் நிச்சயமாக இல்லை. இன்றைக்கு கூட மதுரைக்கு வருகிறார். கோரிப்பாளையத்தில் மிக முக்கியமான பாலம், மாண்புமிகு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இருக்கிற போது 110 விதியின் கீழே அறிவித்த பாலம், மக்களுடைய கோரிக்கை அடிப்படையில் அதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முன்னெடுத்தார்கள். ஆனால் அந்த வரலாறு எல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ இவர்களே மக்கள் கோரிக்கை செவிசாய்த்ததை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இவர்கள் அறிவித்தார்கள், நெல்லுப்பேட்டையிலிருந்து விமானம் நிலைய சாலை வரை பாலம் அமைப்போம் என்று அறிவித்தார்கள். அந்த பாலம் இன்னும் அடிக்கல் கூட நாட்டவில்லை. அதே போல திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியிலே ரயில்வே மேம்பாலம் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் 110 விதியின் கீழே அறிவித்தார்கள். புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராகவும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது அதற்கான நில எடுப்பு பணிகளை முன்னெடுத்து அரசாணை வெளியிட்டு அதற்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளை எல்லாம் மேற்கொள்கிற போது அதற்குரிய அந்த வரலாற்றையும் முன்னெடுப்புகளையும் மறைத்துவிட்டு இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் அறிந்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள். நம்முடைய தமிழக வாக்காளர்கள் எல்லாம் தெரிந்தவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள், எல்லாம் புரிந்தவர்கள். அவை அவர்களை இன்றைக்கு காதிலே பூ சுத்தலாம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்கிற முயற்சி தோல்வியிலே தான் முடியும். எத்தனை பக்க பக்க விளம்பரங்கள்! உண்மைக்கு எதற்கு இவ்வளவு விளம்பர வெளிச்சம்? சத்தியத்திற்கு எதற்கு இவ்வளவு விளம்பர வெளிச்சம்? நியாயத்திற்கு எதற்கு இவ்வளவு விளம்பர வெளிச்சம்? சாதனைக்கு எதற்கு இவ்வளவு விளம்பர வெளிச்சம்? ஆக இது வேதனையை மறைக்கிற விளம்பர வெளிச்சத்தினாலே சாதனைகளை படம் போட்டு காட்டுகிற, வெளிச்சம் போட்டு காட்டுகிற வேலையைத்தான் முதலமைச்சர் செய்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அறிவித்த ஏதாவது ஒரு திட்டங்களை மதுரைக்கு உங்கள் தந்தையார் பெயரிலே நீங்கள் ஒரு நூலகமும் ஒரு ஜல்லிக்கட்டு என்ற பொம்மை ஜல்லிக்கட்டு நடத்துகிற ஏறு தழுவுதல் என்று நீங்களாக மண்ணின் வாசனையை, மண்ணின் மைந்தர்களை, உள்ளூர் கமிட்டியை புறக்கணித்துவிட்டு இதுவரை வரலாற்றில் இல்லாத புதிய வாடிவாசல், காலங்காலமாக மன்னர் காலத்திலிருந்து பாரம்பரியமாக கொண்டாடுகிற கடைபிடிக்கிற வாடிவாசல்களை எல்லாம் புறக்கணித்துவிட்டு கலைஞர் என்று உங்கள் தந்தையார் பேரிலே ஒரு புதிய வாடிவாசல், அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழித்து மக்களை இன்றைக்கு அங்கே பங்கேற்க செய்கிற ஒரு செயற்கை ஜல்லிக்கட்டை தான் நீங்கள் நடத்துகிறீர்கள். இயற்கையாக ஜல்லிக்கட்டை இன்றைக்கு என்ன நிலையில இருக்கிறது? இது குற்றம் குறை சொல்லவில்லை. 5 ஆண்டுகள் உங்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துவிட்டது. மக்கள் முடிவுரை எழுத இருக்கிறார்கள்.
ஆக எதுவுமே செய்யாமல் எல்லாம் செய்ததை போல அங்கே கூட்டணி கட்சி தலைவர்களை வைத்து சட்டமன்றத்தில் அது சட்டமன்றமா ஜால்ரா மன்றமா என்று மக்கள் வேதனையில் இருக்கிறார்கள். யதார்த்தத்தை பேசுவதற்கும் உண்மையை பேசுவதற்கும் மக்களுடைய கோரிக்கைகளை பேசுவதற்கும் மக்களுடைய தேவைகளை பேசுவதற்கும் மக்களுடைய எதிர்காலத்தை வடிவமைப்பதற்கும் அதற்கான சட்டங்களை தீட்டுவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் சட்டமன்றம். ஆனால் இந்த 5 ஆண்டு காலம் குறைகளை சுட்டி காட்டினால் எதிர்கட்சிகளை தூக்கி வெளியே எறிவதும், இன்றைக்கு தோழமை கட்சிகள் என்ற பெயரிலே அவருடைய சின்னத்தில் நின்று போட்டியிட்ட தலைவர்கள் எல்லோரும் இன்றைக்கு அடிக்கிற ஜால்ராவிலே அது சட்டமன்றம் அல்ல, ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிக்கிற ஜால்ரா மன்றமாக, மக்கள் மன்றம் இன்றைக்கு ஜால்ரா மன்றமாக மாறியிருப்பதுதான் இந்த ஜனநாயகத்தினுடைய கேலி கூத்தாக இருக்கிறது. ஆகவே ஜனநாயகத்தை உயிர் பெற செய்வதற்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயகத்துக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் அவர்கள் உண்மையின் பக்கம், ஜனநாயகத்தின் பக்கம், மக்களாட்சியின் பக்கம் நின்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த கடந்த 5 ஆண்டுகளுடைய நிகழ்வை நாம் தொகுத்து பார்க்கிற போது இந்த சாமானியனை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருபெரும் தெய்வனுடைய ஆசியோடு, இந்த திருமங்கலம் தொகுதி மக்களுடைய ஆசியோடு, மதுரை மாவட்ட மக்களுடைய ஆசியோடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற ஒரு வரலாற்று வாய்ப்பினை, பிறவி பயனை அடைகின்ற பாக்கியத்தை கொடுத்தார்கள். நாங்களும் அதிலே பங்கேற்று அந்த உன்னிப்பாக கவனித்த போது அதில் ஒன்று மட்டும் நமக்கு முழுமையாக தெரிந்தது. மக்கள் படுகிற துன்பங்களை, துயரங்களை, கண்ணீரை துடைப்பதற்கு இந்த அரசு அக்கறையும் செலுத்தவில்லை, நேரம் செலுத்தவில்லை, கவனம் செலுத்தவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் அவர்கள் செய்தார்கள். தன்னை புகழ் பாடுகிற ஒரு பாட்டு மன்றமாக, புகழ் பாடுகிற பட்டிமன்றமாக, புகழ் பாடுகிற ஜால்ரா மன்றமாக தமிழ்நாடு சட்டமன்றம் மாறியிருப்பது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற சாமானியர் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு 4.5 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி நடத்தி நலத்திட்ட நாயகராக மக்கள் இதயங்களிலே குடிகொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை மறைத்து விடலாம் என்று விளம்பர வெளிச்சத்தில் இன்றைக்கு ஒரு விளம்பர யுத்தம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்படி நடைபெறுகிற இந்த சூழ்நிலையிலே ஜனநாயகம் உயிர் பெற வேண்டும், மக்களாட்சிக்கு மீண்டும் மகுடம் சூட்ட வேண்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 17வது சட்டமன்ற கூட்டத்தொடரிலே முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தமிழ்நாட்டை மீட்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், தலை குனிந்திருக்கிற தமிழகத்தை தலை நிமிர்த்த வேண்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருவரும் தெய்வங்களின் மறு வடிவமாக மீண்டும் தாய் தமிழ்நாட்டை தரணியிலே முதன்மை மாநிலமாக உருவாக்குவார் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற மக்களுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. ஆகவே மதுரைக்கு வருகிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய திட்டங்களையும், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியுடைய திட்டங்களையும் உங்களுடைய பெயருக்கான ஸ்டிக்கரை ஒட்டுவதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆட்சியுடைய திட்டங்களை இன்னொரு ஆட்சி தொடர வேண்டும். அது யதார்த்தமான செயல்பாடுகள். ஆகவே இந்த திட்டத்திலே நீங்களே கண்டுபிடித்ததை போல, நீங்களே பெற்றெடுத்ததை போல ஒரு செயற்கையான விளம்பரம் தேடுவதைத்தான் இந்த மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள் என்று சொல்லி, விளம்பர வெளிச்சத்திலே என்றைக்கும் ஜனநாயகம் தலைத்ததில்லை. உண்மையான ஜனநாயகத்திற்கு உண்மையான உழைப்பும் மக்கள் மீது இருக்கிற அக்கறையும் மக்கள் மீது இருக்கிற பாசமும் நேசமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விஞ்சுவதற்கு இந்த தாய் தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் அதற்கான நேரமும் காலமும் ஆதரவும் தமிழ்நாட்டு மக்கள் தந்ததில்லை. ஆகவே தாய் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் மலர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையிலே மலரும் என்று சொல்லி விடை.